Amazing wife, the good wife of the Good Wife தான் இப்போ welcome பண்றோம். Please welcome actress ப்ரியாமணி.
அனைவருக்கும் வணக்கம்.
மேம், நீங்க பேசிட்டு தான் கேள்விகள் மேம், நீங்க பேசணும்.
ஓ, பேசினதுக்கு அப்புறம் தான் கேள்வி கேட்பீங்க. இல்ல, கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் நான் பேசுறேன்.
எஸ், சரி, ஓகே. நிறைய படங்கள் பண்ணியாச்சு, நிறைய சீரீஸ் பண்ணியாச்சு. ஆனா you are one of the early artists to understand the value of OTT even before it was a thing in the country. And நிறைய யங் ஆர்டிஸ்ட் வந்து உள்ள வரும்போது, ஓ வெப் சீரிஸா, இல்ல இல்ல நான் படமே பண்றேன் அப்படின்னு நிறைய பேர் இப்போவுமே அந்த மைண்ட் செட் வந்து மாறாம நிறைய யங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு if you have to give a piece of advice, what would that be?
I think நான் வந்து wrong person to give the advice, but நான் ஒரே ஒரு விஷயம் சொல்ல விரும்புகிறேன். வெப் சீரிஸாக இருக்கட்டும், சினிமா இருக்கட்டும், it is a medium, it's a platform. So உங்களுக்கு வர்ற சான்ஸ் வந்து நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. Who knows, it might be your step to success.
Fantastic. We come to Good Wife now. Tarunika Muthazhaga வந்து அவ்வளோ ரசிச்சிருக்கோம், நிறைய படங்கள்ல நிறைய கேரக்டர்ஸா உங்களை ரசிச்சிருக்கோம். தருணிகா எவ்வளோ யுனிக்கான கேரக்டர், எவ்வளோ சேலஞ்சிங்கா இருந்தது இந்த கேரக்டர் ப்ளே பண்ண?
சேலஞ்சிங்னா இப்போ தருணிகாவோடு எல்லாரும் ட்ரெய்லரில் பார்த்துருப்பீங்க. அந்த ஒரு பர்டிகுலர் இன்சிடென்ட்டுக்கு அப்புறம் அவங்க லைஃபே வந்து it turns upside down. அவங்களோட மட்டும் இல்லை, அவங்க சுற்றி இருக்கிற எல்லாருக்கும், எல்லாரோட life are also turn because of upside down because of it. So இதெல்லாம் மீறி அவங்க எப்படி மறுபடியும் இன்னொரு சான்ஸ் கிடைக்கும் போது, when she says எனக்கு மறுபடியும் வேலை வேணும், because ஒரு சில காரணத்துக்காக அந்த she was already practicing. அப்போது ஃபேமிலிக்காக அந்த அவங்க கரியரை விட்டு மறுபடியும் அந்த கரியரில் வரும்போது ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதே அந்த ஸ்டார்ட் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் இருக்கும்போது பர்சனல் லைஃபாக இருக்கட்டும், ப்ரொஃபஷனல் லைஃபாக இருக்கட்டும், எப்படி எல்லாமே ஒன்றா பேலன்ஸ் பண்ணி how whether அவங்க சக்சீட் பண்ணுவாங்களா இல்லையா, அது எல்லாமே challenges what Tarunika faces on a daily basis. And I think அது எல்லாமே everybody faces that on a daily பேசிஸ்ன்னு சொல்லலாம். ஸோ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா சேலஞ்ச் அது ஒன்று தான் நான் சொல்லுவேன் ஃபார் தருணிகா.
ரைட். இந்த சீரீஸோட ஒரிஜினல் சீரீஸ் வந்து நம்ம எல்லாருமே பார்த்து ரசிச்சிருக்கோம். I think almost 6-7 சீசன்ஸா ma'am? 6, 7, 9 seasons, 6 seasons.
Six seasons, I think. No, the original The Good Wife.
இல்ல, original Japan, South Korea, 6 seasons.
I think seven, six, six seasons.
Yes. I think it ran from 2009 to 2016, if I'm not wrong.
I think so. ஆமாம்,
So அந்த ஒரிஜினல் சீரீஸ் எல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஓகே நான் இந்த மாதிரியான ஹோம்ஒர்க் பண்ணா கரெக்டா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்களா தருணிகாக்காக?
உண்மையாக சொல்லணும்னா நான் ஒரிஜினல் சீரீஸ் நான் பார்த்தது கிடையாது. I didn't see it, not because of anything else, but டெஃபினட்டாக நான் பார்ப்பேன். Because எனக்கு இந்த மாதிரி இந்த கோர்ட் ரூம் ட்ராமாஸாக இருக்கட்டும், சைக்கலாஜிக்கல் த்ரில்லர்ஸ், அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்னன்னு எனக்கு தெரியல. இது ஏதோ நாலாவது வாட்டி நான் லாயரோட கோட்டு போட்டு நான் ஆக்ட் பண்ணுறேன்.
First one was Grand Master movie, Malayalam film Grand Master. அதில் ஒரு சின்ன கொஞ்சம் சில மாண்டேஜஸ் மாதிரி, மாண்டாஜஸ் மாதிரி அவங்க காமிச்சிருக்காங்க. என்னோட செகண்ட் படம் ரேவதி மேமோடே தான், சலாம் வெங்கியில் ஒரு சின்ன ஒரு ரோல் ஆஃப் ப்ராசிக்யூட்டர் நான் ப்ளே பண்ணேன். அதுக்கப்புறம் மலையாளம் ஃபிலிம் அகேன் நேரு, and this is the fourth time நான் கோட்டு போட்டிருக்கேன். ஹோம்ஒர்க்னு நான் அந்த மாதிரி பண்ணல. நான் வெரி ஸ்பான்டேனியஸ் ஆக்டர். செட்டுக்கு வருவேன், எனக்கு அந்த டைமில் சீனை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுதோ அது நான் பண்ணியிருக்கேன். And I hope that has worked out, and that's what I hope you all see and enjoy. அது இல்லாமல் இப்போ நான் என் சின்ன ஸ்பீச்சுக்கு நான் வரேன். இங்கே இருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Especially Vibhas, thank you so much for this opportunity, because எனக்கு ஞாபகம் இருக்குது, விபாஸ் வந்து எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் இந்த சீரீஸை பண்ணுறோம், ஸோ பிரியா பண்ணுவாங்களான்னு கேட்டாங்க. ஐ said yes, நான் பண்ணுவேன், because நான் ஆல்ரெடி ஏற்கனவே இதோட ஹிந்தி வெர்ஷன் நான் பார்த்தேன், because that was directed by a friend of mine, Suparn. So பார்த்தோன்னே ஐ said yes, நான் பண்ணுவேன், பிரச்சனை இல்லை, I'll do it. நான் சம்பத் சொன்ன மாதிரி அண்ட் ஆரி சொன்ன மாதிரி, யார் டைரக்ட் பண்ணுறாங்க? So ரேவதி ma'am. I said icing on the cake, what else do we need? Because already ரேவதி மேமோட அந்த அசோசியேஷன் இருந்ததுனால ஐ said yes, கண்டிப்பாக நான் பண்ணுவேன், and I would love to work with her. And இந்த ப்ராஜெக்டில் வந்ததுக்கப்புறம் I met some fantastic people, and I think we going back as a big family, we become one big ஃபேமிலின்னு சொல்லலாம். அது சிட் சார் இருக்கட்டும், thank you so much. சிது குட்டினே கூப்பிடணுமா? இல்லை, சிட் சார் அவ்வளோ அருமையாக, he's also the co director for this film. So ஒரு சில டைமில் ரெண்டு பேரும், ரேவதி மேமும் சிட் சாரும் ஒன்றா பேசி, மேம் will be like, நம்ம இந்த இது பண்ணலாமா? சொல்லி, இல்லை இல்லை மேம் வேண்டாம், எதுக்கு இது, ஆல்ரெடி இந்த ஷாட் இருக்கே, தேவையில்லை. ஸோ அவங்களோட, so we knew that, I knew that side of Sid sir also through the shoot, and ரொம்ப அருமையாக காமிச்சிருக்கீங்க sir. Thank you so much for showing all of us really well. Editor, thank you so much sir. Music, K sir, thank you so much for the wonderful music. And now coming to my wonderful co-stars, Megha. இங்கேருந்து இப்படி ஒன்று ஒன்றா வரேன். மேகா, ஆக்சுவலி நாங்கள் வந்து ஷூட்டில் வரும்போது she was already அந்த லாவண்யா கேரக்டரில் அப்படி டா டா டான்னு she just strutted her, she was that character. So பார்க்கும்போதே லைக் ஓகே, ஸோ இவங்க அந்த கேரக்டர் ப்ளே பண்ணுறாங்க. பட் பேசும்போது we just got along like a house on ஃபயர்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி is wonderful actor, so natural, so beautiful to work with. And முன்னாடியே அமிர்தா சொன்ன மாதிரி it's a give and take policy, அது யாராக இருந்தாலும். So Megha, it was so wonderful working with you. You've done such a wonderful job, because dubbing பண்ணும்போது நான் பார்த்தேன், she's so natural, she's so beautiful. It's done such a wonderful job. Amrutha, my cutie pie, பார்க்கும்போதே அப்படியே இந்த சீக்ஸை பிஞ்ச் பண்ணணும்னு தோணும்.
வாங்க, பிஞ்ச் பண்ணுறேன் அப்புறம். பட் அமிர்தா இதுலேயும் she's played a very important, very no very very important character. இது வந்து she is the one who helps Tarunika throughout. என்ன பிரச்சனை இருந்தாலும் அது பரவாயில்லைங்க, நம்ம பார்த்துக்கலாம், நான் தான் இருக்கேனேன்னு சொல்லக்கூடிய ஒரு to hold her hand and take her everywhere forward, எந்த ஹெல்ப்பாக இருந்தாலும் பண்ணக்கூடிய ஒரு கேரக்டர் கால்ட் ஸ்னேஹா மர்லின். இது பார்த்ததுக்கு அப்புறம் I don't think I could have thought of any other person for Sneha Merlin than Amrutha. You've done such a wonderful job, my dear. Siva sir, இருந்த இதுல கொஞ்சம் சின்ன, நம்ம அவ்வளோவா சீன்ஸ் இல்லை, ஆனாலும் இருக்கு. ஆனாலும் அவரோட presence is more than enough அந்த சீனில் இருந்தாலுமே அந்த ஒரு டவரிங் ப்ரெசன்ஸ் இருக்கு அவரோட. அண்ட் எப்போவுமே ஒவ்வொரு சீனுக்கு அப்புறம் நம்ம ஒவ்வொரு ஷாட்டுக்கு அப்புறம் நம்ம உட்காந்து அவர் அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லிட்டே இருப்பாரு. அண்ட் இவ்வளோ பண்ணியிருக்கோம். பட் இதுக்கு முன்னாடி நம்ம ப்ரொமோஷன்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது they also reveal 2-3 other films. அப்போதான் நம்மளே நினச்சோம், ஆமா இல்லை நம்ம ஆக்ட் பண்ணியிருக்கோம், ஆனால் சேர்ந்து ஒரு சீனும் பண்ணல அந்த 2-3 படத்தில். ஆனால் இதில் we have a lot of scenes together. And Sampath and me, எங்களோட அந்த பாண்டே வந்து it's goes a long way back from Paruthiveeran days. So நாங்கள் எப்போவுமே மீட் பண்ணும்போது டசன்ட் ஃபீல் லைக் நாங்கள் வந்து ரெண்டு actors on set, it just feels like two friends are on set. And நம்ம எப்படி ஆக்ட் பண்ணுறோமோ தட் அதே அந்த நேச்சுரல் பாண்ட், அந்த நேச்சுரல் கெமிஸ்ட்ரி, அந்த ஃப்ரெண்ட்ஷிப் உங்களுக்கு எல்லாருக்கும் ஸ்க்ரீனில் தெரியும். And it was such a wonderful, I had such a wonderful time working with you, Sampath, and hope to work with you again and again and again. Aari, actually நீங்கள் இன்னும் சொல்ல, நான் சொல்லாமா அந்த விஷயத்த சொல்லவா? ஸோ இன்ஃபேக்ட் இதுக்கு முன்னாடி நானே எனக்கே மறந்து போச்சு. பட் ஆரி வந்து நம்ம இந்த லுக் டெஸ்ட் டைமில் அவர் வந்து சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா, இதுக்கு முன்னாடி ஆக்சுவலி வேற ஒரு வெப் சீரிஸ்ன்னு சொல்லலாம். அதுக்கு ஆக்சுவலி நாங்கள் எங்களை ஆரி நானும் ஐஸ்வர்யா ராஜேஷை வந்து அவங்க ஷார்ட் லிஸ்ட் பண்ணி நாங்கள் actually I think 1 or 2 days நம்ம ஷூட் பண்ணோம். பட் சில காரணத்துக்காக அது நடக்கலை. ஸோ நானும் அது மறந்துட்டேன், மறந்து we went on with our other projects and lives and everything. So இந்த லுக் டெஸ்ட் வரும்போது ஆரி வந்து சொன்னார், ஞாபகம் இருக்கா அந்த ஷா ஐ மீன் அந்த வெப் சீரீஸில் we were acting together. அப்போ தான் எனக்கே ஞாபகம் வந்தது, ஆமாம் இல்லை ஆரியோட அந்த வெப் சீரீஸில் ஆக்ட் பண்ண வேண்டியது, பட் ஆக்ட் பண்ண முடியலை. ஆனால் இதில் ரொம்ப அருமையாக ரொம்ப நல்ல ஒரு கேரக்டர் ஹீஸ் போர்ட்ரேட் கால் ஹரி தீபக். அவங்க வந்து ஒரு லா ஃபர்மில் இருக்கக்கூடிய ஒரு லாயர். அண்ட் எப்படி தருணிகாவை வந்து அவரும் ஹெல்ப் பண்ணி how he pushes her forward, அப்படி ஒரு நல்ல ஒரு very very nice and very powerful strong கேரக்டரில் நடிச்சிருக்காரு. So it's wonderful working with you, Aari. Now coming to Revathi ma'am, it was such a pleasure working with you, ma'am. Thank you so much. அவங்களோட டைரெக்ஷனில் சம்பத் சொன்ன மாதிரி அந்த கோவம் வரும்போது நாங்கள் எல்லாம் இப்படி நடுங்குவோம் செட்டில்.
Because maximum Sampath ஒரு பேப்பர் வெயிட்டை பற்றி தான் சொன்னார். மேக்ஸிமம் ரேவதி மேம் வந்து, என்னங்க நான் சொன்னேன் இல்லையா, அந்த வேண்டாம், அதுதான் அவங்க மேக்ஸிமம் கோவம். அண்ட் வாய்ஸ் எக்ஸாக்டா இருக்கா? அண்ட் வேறொரு இது என்னன்னா, நம்ம வந்து கிச்சன் பொதுவாகவே செட்டில் ஒரு கிச்சன்னாலே எல்லாருமே ஸ்பிக் அண்ட் ஸ்பேனாக வச்சுருப்பாங்க. செட்டில் ஷூட்டிங் டைமில் set be very neat. So வந்தோடனே மேம்ஸ் லைக், எந்த கிச்சனுங்க இப்படி இருக்கும் சொல்லுங்க, இது கொஞ்சம் டர்ட்டி பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது ஒரு woman. And it's actually very true, no kitchen is actually neat. So எல்லாருக்குமே தெரியும், like only a woman knows what is where. ரெண்டு இட்லியை போடுங்க. ஐயோ அது வேண்டாங்க, நான் சொன்னேன் இல்லையா, ரெண்டு இட்லி விடுங்க நான் பண்றேன். So that is the maximum கோவம் ரேவதி மேமோட. ஆனால் it was such a wonderful experience working with you ma'am. Thank you so much for all the insights. And அவங்க எப்படின்னா, நம்ம வந்து செட்டில் வரும்போது நம்ம எல்லாருமே சீனை படித்து she chase okay, உங்களுக்கு என்ன தோணுது நீங்கள் பண்ணுங்க. If she really likes it, camera I mean monitor பின்னாடி ஓகே ஓகேவா, ஓகே ஓகே டன், வேற வேண்டாம், இன்னொரு வேணுமா, வேண்டாம், this is fine, absolutely ஃபைன்னு சொல்லுவாங்க. வேணும்னா if she feels that we need one more, சரி one more or maybe another one. But it was such a wonderful experience working with her. இதுதான் first full project I have worked with her under her direction, and I had a great time. And நாளைக்கு ஜூலை 4ஆம் தேதி இந்த படம், சாரி, இந்த வெப் சீரிஸ் ஹாட் ஸ்டாரில் ரிலீஸ் ஆகுது. So I'm really hoping that all of you will give us all your love, support and encouragement. Swarupa, thank you so much for showing us really well. Karthik sir, it was wonderful working with you too on that scene. So July 4ஆம் தேதி ஹாட் ஸ்டாரில் goodwife வருது. Give us all your love and support. Thank you.
Thank you.